ஆங்கில புத்தாண்டு Rasi Palangal 2016 கன்னி. கன்னி ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ராசி அதிபதி புதனின் புத்திசாலித்தனமும் சிரிப்பையே உங்கள் ட்ரேட்மார்க்காக எண்ணி செயல்படும் நீங்கள் பெரும் வெற்றியில் பெரும்பாலும் காரணியாக இருப்பது மேலே கூறப்பட்ட குணாதிசயம்தான். திருமணத்திற்கு பிறகு உங்கள் வளர்ச்சி வேகமாக இருக்கும். பொதுவாகவே பெண்களால் ஏற்றம் பெறும். உங்கள் எதிரிகளால் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களாகவே இருப்பார்கள். கடன் வாங்குவது கேவலமானது. அதை திருப்பிக் கொடுக்கும் வரை அந்த அவமானம் தொடரத்தான் செய்யும் என்று முழுமையாக நம்புவீர்கள். இந்த 2016 புத்தாண்டு காலகட்டத்தில் குருவும் ராகுவும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில், சனி பகவான் 3ஆம் இடத்திலும், கேது பகவான் 6ஆம் இடத்திலும் இருப்பார்கள். பேச்சு திறமை சிறப்பாக வெளிப்படும். உங்கள் செயல்பாட்டில் மதிப்பும் மரியாதையும் கூடும். போதிய பணவரவு இருந்தாலும் சில சுப செலவுகள் காத்திருந்து செய்துவிடும். ராகு 12ஆம் இருப்பதுதான் சில விதத்தில் சிரமப்படுத்தும். தேவையில்லாத செலவுகளை செய்ய தூண்டி விடுவார். குடும்பத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி இருவருக்குள்ளும் வெளிப்படையான கருத்து வேறுபாடாக இல்லாவிட்டாலும் ஒருவித பனிப்போர் இருக்கும். சந்தேக கண்களுடன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்ப்பதை ஈகோ காரணமாக அந்யோன்யம் குறைந்து காணப்படும். பொருட்கள் களவு போதல் அல்லது அலட்சியம் காரணமாக தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கலாம். உங்கள் பழைய வாகனமும் போதிய பராமரிப்பு இல்லாததால் அடிக்கடி மக்கள் செய்து எரிச்சல் படுத்தும். புதிய வாகனம் வாங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படும். எதிரிகளினால் ஆபத்து ஏற்படலாம். அலுவலகம், சொந்த தொழில் செய்யும் இடம் போன்ற இடங்களில் கூட மறைமுக எதிரிகளால் குழப்பங்களும் அவமானமும் உண்டாகலாம். இதெல்லாம் நேர்மைக்கு வந்த சோதனை என்று கவனமாக இருக்க முயற்சிக்க வேண்டும். தொழில்நுட்ப கல்லூரியில் படிப்பவர்கள் மிகவும் பெருமைப்படக்கூடிய வகையில் புகழ் பெறுவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்றவற்றில் தேவைக்கு அதிகமாக பணம் விரயமாகலாம். ஏற்கனவே இருக்கும் பழைய வீடு ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய செலவை தரலாம். வாடகைக்கு விடப்பட்ட வீட்டிலிருந்து வாடகை சரியாக வராமல் பிரச்சனைகள் ஆரம்பமாகலாம். சிலருக்கு கோர்ட்டு படியேறி நியாயம் கேட்க வேண்டிய நிலை உருவாகலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் ஊழியர்கள் பிரச்சனையால் நிம்மதி இழக்கலாம். உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக பண உதவி செய்ய வேண்டி வரும். அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் அலைச்சலும் அசதியும் எரிச்சலும் குடும்பத்திலும் எதிரொலிக்கலாம். கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற தாமதமாகலாம்.
குருவின் பார்வை கன்னி ராசிக்கு 4, 6, 8ஆம் இடங்களில் விழும். இதனால் மறைவு ஸ்தானமான 6, 8 அதிபதிகள் சனி செவ்வாய் இருவரும் தர வேண்டிய கெடுபலன்கள் பலமிழந்து வெகுவாக குறையும். குரு தன்னுடைய தனுசு ராசியை 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் வீடு சொத்து வாங்குவதில் பணம் செலவாகலாம். தாயாரின் உடல் நலம் தேறி வரும். மருத்துவ செலவும் படிப்படியாக குறையும்.